எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
சாணக்கியன் செய்த பெரும் சதி அம்பலம். யாழ் மக்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள அவசர அறிவிப்பு. வெடிக்கப் போகும் போராட்டம் ஸ்ரீதரன் விடுத்த அழைப்பு. லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டு போலீஸ் அதிகாரிகள் கைது. கொழும்பிலிருந்து சென்னை சென்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நடுவானில் நடந்த துயரம். உலக நாடுகளுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் ஈரானின் அதிரடி முடிவு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
அண்மையில் நடந்து முடிந்த கோரளை பற்றி வாகரை பிரதேச செயலகத்துக்கான தவிசாளர் தெரிவில் பல சதி திட்டங்கள் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த பிரதேச செயலகத்தின் தவிசாளர் பதவிக்காக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி சார்பில் ஒருவரும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் ஒருவரும் நிறுத்தப்பட்டார்கள். இதனைத் தொடர்ந்து இதில் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்பட்டதை விட வெற்றி பெறுதல் என்பது எவ்வாறு தீர்மானிக்கப்பட்டது மற்றும் அணிகள் எவ்வாறு சேர்க்கப்பட்டன என்பவை தான் இவ்விடயத்தில் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியவை. யாழ் மாவட்டத்தில் பலத்த காற்று வீசி வருகின்ற நிலையில் அப்பகுதி மக்களுக்கு அவசர அறிவிப்பு ஒன்று விடுவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பலத்த காற்றுடன் கூடிய சீரற்ற காலநிலை காரணமாக மின்வடங்கள் அறுந்து விழக்கூடும் அபாயம் உள்ளது. எனவே இவ்வாறு மின்வடங்கள் அறுந்து விழுந்திருப்பது அவதானிக்கப்பட்டால் உடனடியாக மின்சார சபைக்கு அறிவிப்பதோடு மின்சார சபையினர் வந்து மின் இணைப்பை துண்டிக்கும் வரை அதன் அருகிலிருந்து ஒருவரையும் செல்ல விடாது காத்திருந்து சமூக நலம் பேணவும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் எந்நேரமும் தொடர்பு கொள்ளக்கூடிய இலங்கை மின்சார சபையின் தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு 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 அல்லது கீழ்வரும் பொருத்தமான பிரதேசங்களுக்கு ஏற்படுத்திய தொலைபேசி இலக்கங்களோடு தொடர்பு கொள்ளுமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது, திருநெல்வேலி கோண்டாவில் பகுதியினில் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஒன்பது எட்டு, சுன்னாகமேல் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு நான்கு பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் ஒன்று என்றும், சாவகச்சேரியினில் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி இலக்கம் மூலமாகவும், பருத்தித்துறையினில் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு ஆறு மூன்று இரண்டு ஐந்து ஏழு என்ற தொலைபேசி இலக்கம் மூலமாகவும், வட்டுக்கோட்டை பகுதியினில் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஐந்து என்ற ஏழு தொலைபேசி இலக்கத்திற்கும், வேலணையினில் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு ஒன்று ஒன்று ஐந்து இரண்டு என்ற தொலைபேசி இலக்கம் மூலமாகவும், காங்கேசன்துறை எனில் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு நான்கு ஐந்து நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி இலக்கம் மூலமாகவும் தொடர்பு கொண்டு தங்களுடைய அறிவிப்புகளை சொல்லுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். யாழ் செம்மணியில் முன்னெடுக்கப்பட உள்ள அணையா விளக்கு போராட்டத்திற்கு அனைத்து தமிழ் மக்களையும் கலந்து கொள்ளுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அழைப்பு விடுவித்துள்ளார். குறித்த செம்மணி மனித புதைகுழியில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் அம்சங்கள் எவ்வித ஆடைகளுமின்றி அடித்து நொறுக்கப்பட்ட குழந்தை வயது வந்தவர்கள் போன்ற உடையது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அத்தோடு மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் யாழ்ப்பாண மண்ணில் காணாமலாக்கப்பட்ட பெயருடையதாக இருக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்திலேயே சரணடைந்து காணாமலாக்கப்பட்ட பலது உடல்களும் குறித்த புதையிலேயே உள்ளதாகவும் மக்களுக்கு சந்தேகம் எழுவதாகவும் அவர் கூறியுள்ளார். எனவே மக்களின் சந்தேகத்துக்கு மிகப்பெரிய வெளிப்பாடாக இந்த போராட்டம் நடைபெற உள்ளதாகவும் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். லஞ்சம் கோரிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் இரு போலீஸ் அதிகாரிகள் லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைக்கப்பட்டுள்ள இரண்டு போலீஸ் சார்ஜென்ட் அதிகாரிகள் தன்னிடம் ரூபாய் இருபத்தையாயிரம் லஞ்சம் கோருவதாக அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் போலீஸ் பிரிவில் மணல் விற்பனை மற்றும் போக்குவரத்து ஈடுபட்ட ஒருவர் கொழும்பில் உள்ள லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். இதன் அடிப்படையில் ஆணைக்குழு அதிகாரிகளின் ஆலோசனைக்கு சம்பவ தினமான சனிக்கிழமை அம்பாறை மணிக்கூட்டு கோபுரம் அருகில் டிசிடிஜி என்று அழைக்கப்படும் அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைக்கப்பட்டுள்ள இரண்டு போலீஸ் சார்ஜென்ட் அதிகாரிகள் கூறியமைக்கு அமைவாக லஞ்ச பணத்தை மணல் விற்பனை செய்யும் நபர் வழங்கியுள்ளார். எங்கு அதன் போது மாறுவேடத்தில் காத்திருந்த லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைக்கப்பட்டுள்ள இரண்டு போலீஸ் சார்ஜென்ட் அதிகாரிகளை கைது செய்தனர். மேலும் அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் போலீஸ் பிரிவில் மணல் விற்பனை மற்றும் போக்குவரத்து செயற்பாட்டில் ஈடுபடும் நபரிடமிருந்து மணல் போக்குவரத்து தொழிலை எந்த பிரச்சனையும் இல்லாமல் தொடரவும் அந்த தொழில் தொடர்பாக சட்டபூர்வமாக செயற்படுத்துவதை தவிர்க்கவும் சம்பந்தப்பட்ட இரண்டு அதிகாரிகளும் அந்த நபரிடமிருந்து ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் லஞ்சம் கோரியிருந்ததாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பின்னர் சம்மாந்துறை போலீஸ் நிலையத்துக்கு இரு சந்தேக நபர்களும் அழைத்து வரப்பட்டு விசாரணைகளின் பின்னர் சம்மாந்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பிலிருந்து சென்னைக்கு வெள்ளிக்கிழமை சென்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணித்த நாற்பத்தி ஐந்து வயது பயணி திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு விமானத்தின் நடுவானில் உயிர்ந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஆந்திராவைச் சேர்ந்த கமல் பாஷா என்ற பயணியோ உயிரிழந்தவர் ஆவார். விமானம் பயணித்துக் கொண்டிருந்த போது தனக்கு நெஞ்சு வலிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். விமான பணியாளர்கள் உடனடியாக முதலுதவி அளித்து விமானிக்கு தகவலை தெரிவித்துள்ளார்கள். பின்னர் விமானி அவசர இலக்கத்துக்காக சென்னை விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டை தொடர்பு கொண்டுள்ளார். முயற்சிகள் இருந்தபோதும் பயணிகள் உயிரை காக்க முடியவில்லை. விமான நிலைய காவல்துறையினர் அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பியுள்ளார்கள். வழக்கு பதிவு செய்யப்பட்டு மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன.
உலகச் செய்திகள்.
உலக கச்சா எண்ணெய் போக்குவரத்தின் முக்கிய பங்காளராக உள்ள ஹார்முஸ் நீரிணையை மூட ஈரான் முடிவு செய்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஹார்முஸ் நீரிணையை மூட ஈரான் நாடாளுமன்றமும் அனுமதி அளித்துள்ளது. உலகம் முழுவதுமாக இருபது வீத கச்சா எண்ணெய் இந்த நீரிணையின் வழியேதான் பல்வேறு பகுதிகளுக்கு கப்பலில் கொண்டு செல்லப்படுவதால் கச்சா எண்ணெயின் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே கச்சா எண்ணெய் விலை உயர்வடைந்தால் பெட்ரோல் டீசல் விலை உயர்களும் வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டு வாரங்களாக ஈரான் இஸ்ரேல் நாடுகள் மோதலில் ஈடுபட்டு வருகின்றன. இதனிடையே அமெரிக்க இராணுவம் ஈரானின் ஃபோர்டோ, இஸ்ஃபஹான் மற்றும் நாடான்ஸ் அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதலை நடத்தி போர் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. இதன் அடிப்படையில் ஈரான் உலக கச்சா எண்ணெய் போக்குவரத்தின் முக்கிய பங்காளராக உள்ள ஹார்முஸ் நீரிணையை மூட முடிவு செய்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சாணக்கியன் செய்த பெரும் சதி அம்பலம். யாழ் மக்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள அவசர அறிவிப்பு. வெடிக்கப் போகும் போராட்டம் ஸ்ரீதரன் விடுத்த அழைப்பு. லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டு போலீஸ் அதிகாரிகள் கைது. கொழும்பிலிருந்து சென்னை சென்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நடுவானில் நடந்த துயரம். உலக நாடுகளுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் ஈரானின் அதிரடி முடிவு.